நனையாத காலுக்கெல்லாம் கடலோடு உறவில்லை. நான் வேறு நீ வேறென்றால் நட்பு என்ற பேரில்லை. பறக்காத பறவைக்கெல்லாம் பறவை என்ற பெயரில்லை. திறக்காத மனதில் எல்லாம் களவு போக வழியில்லை. தனிமையில் கால்கள் எதை தேடி போகிறதோ, திரி தோண்டி போன விரல் தேடி.
சார்.
ஆ பிரியா.
இல்லை சார், என்ன எதுக்குன்னு பீச்சுக்கெலாம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க?
அதுவா, எனக்கு மனசு சந்தோஷமா இருந்துச்சு, அதனால பீச்சுக்கு கூட்டிட்டு வந்தேன். உனக்கு மனசு சோகமா இருந்துச்சு, அதனால பீச்சுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
சார், இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா தெரியலையா?
<laughs> இதுல என்ன ஓவரா இருக்கு? சந்தோஷமா இருந்தாலும் சோகமா இருந்தாலும் ரெண்டுக்கும் வர வேண்டிய ஒரே இடம் பீச் தான். சோ சந்தோஷமா பீச்சுக்கு வந்து உட்கார்ந்தோம்னா சந்தோஷம் என்ன அதிகமாயிரும். கஷ்டமா இருக்கும்போது பீச்சுக்கு வந்து உட்கார்ந்தா
கஷ்டம் அதிகமாயிருமா சார்?
பிரியா,
இல்லை சார், நீங்கள் தானே சொன்னீங்க சந்தோஷமா இருக்கும்போது பீச்சுக்கு வந்தால் சந்தோஷம் அதிகமாயிரும். அப்போ கஷ்டத்தில் இருக்கும்போது பீச்சுக்கு வந்தால் கஷ்டம் தானே அதிகமாகும்.
எம்மா கஷ்டத்துல இருக்கும்போது பீச்சுக்கு வந்தா கவலை மறந்து போயிரும்னு சொல்ல வந்தேன்.
ஐயோ, அப்படியா சொல்ல வந்தீங்க? நான் தான் இடக்குள்ள புந்துட்டேனோ?
ஆமா பிரியா, எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் சொல்றேன், நீ கிண்டல் பண்ணக்கூடாது என்ன?
அப்படிலாம் இல்லை சார், நான் கிண்டல் பண்ண மாட்டேன், நீங்கள் சொல்லுங்க.
இல்ல பிரியா, ரொம்ப நேரமா இந்த கடல்ல அலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோயேன், நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அந்த அலைலாம் வந்துட்டு வந்துட்டு போகும் தெரியுமா, போயிடுச்சு வந்துருச்சு போயிடுச்சு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது நம்மளுக்கு சின்னதா ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். அதை நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா அந்த ரிலாக்ஸேஷன் நமக்கு கிடைக்கும். நீ வேணா கவனிச்சு பாரேன்.
பார்க்குறேன்.
பாக்குறியா, அந்த அலை ஒவ்வொரு டைமும் வந்துட்டு வந்துட்டு போறத? அந்த அலை ஒவ்வொரு டைமும் இந்த கரையை வந்து தொட்டுட்டு போகும்போது ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, ஏதோ ஒரு தேடல் அப்படிதான் வந்துட்டு போகுது பாரேன். ஆனா கரையை தொட்டுட்டு போற அலைக்கு நம்ம எதை தேடி வரோம் அப்படிங்கிறது தெரியாததால வந்துட்டு பின்னோக்கி பின்னோக்கி போயிட்டு இருக்கு. அதே மாதிரிதான் அந்த கரையும். அலை எதுக்கு நம்மளை தொட்டுட்டு தொட்டுட்டு போகுதுங்கிற விஷயம் கரைக்கும் தெரியாது. ஆனா அலையையும் கரையையும் படைச்ச அந்த கடவுளுக்கு தான் தெரியும் அலை தேடுவது கரையையும் கரை தேடுவது அலையையும். ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏதோ ஒரு பிரிக்க முடியாத பந்தம் இருக்கிறதாலதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிக்கடி சந்திச்சுட்டே இருக்காங்க. ஆனா அந்த அலையும் கரையும் ஏன் சந்திச்சுட்டு இருக்கோங்கிறது அதுங்க ரெண்டு பேருக்கும் பிரியா விடையாவே இன்னும் இருந்துட்டு இருக்கு.
சார், நீங்கள் சொன்னது எவ்வளோ பெரிய கருத்து தெரியுமா?
அப்படியா பிரியா, கருத்து மாதிரியா இருந்துச்சு?
ஆமாம் சார், கருத்து மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் சொன்னது உண்மை தானே? நீங்கள் சொன்ன மாதிரி அலை எதை தேடி வருதுன்னு அதுக்கும் தெரியாதுல்ல, கரைக்கும் அலை நம்மளை தான் தேடி வருதுன்னு தெரியாது. ஆனால் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சுக்காமையே மீட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
ஆமா பிரியா, ஆனா இத நான் ஏன் சொன்னேன் தெரியுமா?
ஆ, ஏன் சொன்னீங்க சார்?
அந்த அலை மாதிரியும் கரை மாதிரியும் தான் நம்ம ரெண்டு பேரும். அந்த அலை மாதிரி தான் நானும் உன்னை தேடி வந்தேன். அந்த கரை மாதிரி தான் நீயும் எதுவும் தெரியாம இருந்த. ஆனா நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சு நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து வாழணுங்கிறது தான் அந்த கடவுளோட முடிச்சு. இப்ப வரைக்கும் அந்த அலைக்கும் கரைக்கும் வேணா தெரியாம இருக்கலாம் யார் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்கன்னு. ஆனா உனக்கும் எனக்கும் தெரிஞ்சிருச்சுல பிரியா ஏன் சந்திச்சோன்னு.
சார், உண்மையாகவே அலைக்கு தெரிஞ்சிருச்சா சார் கரையை ஏன் சந்திச்சோன்னு?
ஏன் பிரியா இன்னும் தெரியலன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா?
நீ இல்லை சார், கரையில் நின்ன பிரியாவுக்கு தெரியாது அலையா நம்மளை தேடி வந்துச்சேன்னு. வந்து அடிச்சுட்டு போயிரும் தான் நினச்சேன்.
ஒரு பக்கம் நீ சொல்ற மாதிரி கரையில யாரோ நிக்கிறாங்கன்னு சொல்லி தான் அலை வந்துச்சு. ஆனா நமக்கானவளை தான் கரையில கடவுள் நிக்க வச்சிருக்காருன்னு அவ கூட டிராவல் பண்ணும்போது தான் பிரியா எனக்கே தெரிஞ்சிச்சு. அதனாலதான் நமக்கானவளை கெட்டியா புடிச்சு வச்சுக்கணும்னு இப்ப புடிச்சு வச்சிருக்கேன். இனிமேல் எப்பவுமே அலை கரையோட தழுவிட்டு போற மாதிரி என்னோட நீயும் உன்னோட நானும் சேர்ந்தே இருக்கணும் பிரியா.
சார், இதை நான் எப்படி எடுத்துக்கணும்?
நீ எப்படி வேணாலும் எடுத்துக்க. பிரியா.
ஆ, சொல்லுங்க சார்.
ஒன்னும் இல்லை,
சார், ஏதோ சொல்ல வந்தீங்களா, சொல்லுங்க
ஒன்னும் இல்லை பிரியா.
சார்.
ஆ சொல்லுங்க பிரியா.
ஒன்றும் இல்லை சார்.
<laughs>
கட்டிக்கொண்டு கைகள் கோர்த்து தூங்க சம்மதம். உன்னை மட்டும் சாகும்போது தேட சம்மதம். உள்ளங்கையில் உன்னை தாங்கி வாழ சம்மதம். உன்னை தோளில் சாய்த்து கொண்டு போக சம்மதம். ஏன் எனக்கு மயக்கம், ஏன் எனக்கு நடுக்கம், ஏன் எனக்கு என்னாச்சு, ஏன் எனக்கு வியர்வை, ஏன் எனக்கு பதட்டம், ஏன் இந்த மேல் மூச்சு?
அம்மா.
ஆ வா ஜீவா. என்ன ஜீவா?
இல்லம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
ஜீவா, நானே உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு நினைச்சேன். நல்ல வேளை நீயே பேசணும்னு வந்துட்ட.
என்கிட்டயா? என்னம்மா?
வேற எதுவும் இல்லடா, உன் நிச்சயதார்த்தத்தை பத்தி தான். அக்காவும் மாமாவும் நாளைக்கு உனக்கு நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு சொல்லியிருக்காவ. அதனால நாளைக்கு உனக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுதுடா.
இது நாளைக்கு நிச்சயதார்த்தமா? என்னம்மா திடீர்னு நாளைக்கு நிச்சயதார்த்தம் முடிவு பண்ணிருக்கீங்க?
எங்கடா திடீர்னு முடிவு பண்ணியிருக்கோம்? ஏற்கனவே எங்க அக்கா கிட்டையும் மாமா கிட்டையும் சொல்லி வச்சது தானே, ஒரு தேதி குறிச்சு கொடுங்க, அதுல ஜீவாவுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிடலான்னு.
ஆமாமா சொல்லி வச்சீங்க தான், திடீர்னு வந்து நாளைக்குன்னு சொல்றீங்களா? அதான் ஷாக் ஆயிட்டேன்.
வேற என்னடா பண்றது, நம்மளும் நாள் கடத்த நாள் கடத்த நமக்கு தான் கேவலம். அதான் சரி நாளைக்கு அக்கா வைப்போம்னு சொன்னாவ, சரி வச்சிருவோம்க்கான்னு நானும் சொல்லிட்டேன். ஏற்கனவே கல்யாணத்துக்கு முன்னாடி நீ கூட்டிட்டு வந்தவ மாசமாயிட்டா, அதுவே ஒரு கேவலம். இது வெளியே தெரியறதுக்குள்ள நடத்தணும்லாடா.
எம்மா ஏமா?
பின்ன அதானடா உண்மை. நடந்தது நடந்து போச்சு. இது வெளியே தெரிஞ்சு என் பிள்ளைக்கு அது பெரிய அசிங்கமா வந்துட்டுனா அந்த அசிங்கத்தை என்னால தாங்க முடியுமா? அதனாலதான் அக்கா இப்ப வைக்கணுதுக்கும் சரின்னு சொல்லியாச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். எல்லாரும் கலந்து எடுத்து பேசி முடிவு பண்ணியாச்சு, நாளைக்கு நிச்சயதார்த்தம் சிம்பிளா வச்சுக்கலான்னு. எனக்கு நல்லா கிராண்டா பண்ணணும்னு தான் ஆசை. ஆனா நம்ம ஆசையில தான் எல்லாரும் மண்ணள்ளி போட்டாவல. அதான் யாரையும் கூப்பிட வேண்டாம், சிம்பிளா பண்ணிக்கலான்னு சிம்பிளா நாளைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
இல்லம்மா, மித்ரன் அண்ணனுக்கு ஏதோ தாலி பிரிச்சு கோக்குறாங்கன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் தானே நிச்சயதார்த்தம்னு பேசிக்கிட்டீங்க?
ஆமாடா, மித்திரம் பொண்டாட்டிக்கு தாலி பிரிச்சு கோக்குறாங்க தான். ஆனா அது உன் நிச்சயதார்த்தம் முடிஞ்சவரை வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காவ. உன்னோட விஷயமும் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது. அதுவும் இல்லாம மித்திரனுக்கு தான் எல்லாரையும் கூட்டி எடுத்து கல்யாணம் பண்ண முடியலல்ல, அதனால தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை ஆளுங்களை கூட்டி பண்ணலான்னு மாமாவும் அக்காவும் முடிவு பண்ணியிருக்காவ. அதனால முதல்ல உனக்கு நிச்சயதார்த்தம் வச்சதுக்கு அப்புறமா அவனுக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. எல்லாரையும் கூப்பிட்டு எடுத்து நடத்துறதால சிவானி வீட்லயும் கூப்பிடுவாங்கல்ல, அவளுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணாதான் அவங்க வீட்டுல முறையா போய் கூட முடியும். அதையும் அக்கா யோசிச்சாவ, சரி இதை பண்ணிட்டு அதை பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாவ.
ஓ, அப்படி ஒரு விஷயம் இருக்காமா?
ஆமாடா, எல்லாரையும் கூப்பிடணும்னா இப்படிதான் பண்ணியாகணும். அதனாலதான் சரி ஃபர்ஸ்ட் உனக்கு வச்சிடலான்னு. சரி நீ எதுவும் பேசணும்னு வந்து என்னடா?
அது அண்ணனுக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் சொன்னீங்கல்ல, அது எந்த தேதியில வச்சிருக்காங்கன்னு கேக்குறதுக்கு வந்தேன்.
டேய் முதல்ல உன் ஃபங்க்ஷனை பாரு, அதுக்கப்புறம் உங்க அண்ணன் ஃபங்க்ஷனை பார்க்கலாம். என்னென்ன கனவுலாமோ கண்டு வச்சிருந்தேன், ஆனா இப்படி என் கனவுலாம் போகும்னு நான் கனவுலையும் நினைக்கல. யாருக்கு என்ன பாவம் பண்ணி தொலைஞ்சனோ என் பிள்ளை கல்யாணம் இப்படி இந்த ரூபத்துல நடக்குது. எல்லாம் என் தலை எழுத்துடா.
எம்மா
டேய் படா, என் வயித்தெரிச்சல நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த எம்மா கொம்மாலாம் உன் பொண்டாட்டிட்ட போய் சொல்லு. நானும் கோவத்தை அடக்கி பார்க்கலாம்னு நினைக்கிறேன், அடக்க முடியல போ. ஒவ்வொருத்தையும் அவ பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணும்போது நமக்கு தான் வேதனையா இருக்கு. நம்ம பிள்ளைய பத்தோம் நம்ம முடிவெடுத்தோம் இல்லாம என்னென்னலாமோ பண்ணி வச்சிருக்கு. என்ன பண்றது, மனசை எதை சொல்லி ஆறுதல் படுத்த முடியல.
வர வர நம்ம குடும்பத்துல இருக்கவங்களுக்குலாம் என்னாச்சு? அடிக்கடி இப்படி ஒரு கூட்டத்தை போட்டுறியாவ? யோசிச்சுட்டு இப்ப என்ன சிரிப்பு? நான் சொல்றது கரெக்ட் தானே? நானும் கொஞ்ச நாளா பாத்துட்டு தான் இருக்கேன். ஆவுனா ஒரு கூட்டத்தை போட்டுறியாவம்மா.
ஏ குட்டி, குடும்பத்துல ஒரு முடிவு எடுக்கணும்னா எல்லாரும் கலந்து உரையாடல் செய்ய வேண்டாமா?
உரையாடல் செய்யணும்னா அதுக்குன்னு தனம் தனமா கூட்டத்தை போட்டு உரையாடல் செய்யணும்.
ஏ குட்டி, என்ன தினமும்மா உரையாடல் செய்யறாவ?
ஏ சித்தப்பு, 2 நாளைக்கு முன்னாடி தானே பாட்டி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசினாங்க. பெரிய சித்தப்புக்கும் சித்திக்கும் தாலி பிரிச்சு கூக்குறத பத்தி. மறுபடியும் எதுக்கு இந்த கூட்டத்தை கூட்டியிருக்காவ? அதான் அன்னைக்கு எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டாங்கல்ல.
ஆமா, என்ன இத நான் யோசிக்கலையே. பின்ன எதுக்கு இந்த கூட்டம்?
யோ சித்தப்பு, நான் உன்கிட்ட கேட்டா நீ என்கிட்ட கேளு. இரு, அது என்ன பேசுறான்னு வச்சா எதுக்கு இந்த கூட்டம்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஏம்மா
ஆ வந்துட்டீங்களா?
வந்தாச்சு வந்தாச்சு. என்னம்மா ஏதோ பேசணும்னு சொன்னீங்க?
வேற ஒன்றும் இல்லடா மித்ரன், எல்லாம் ஃபங்க்ஷனை பற்றி பேசுறதுக்கு தான்.
ஃபங்க்ஷனை பத்தி அன்னைக்கு பேசுனீங்கல்ல, மறுபடியும் அதுல பேசுறதுக்கு என்னம்மா இருக்கு?
மித்ரன், அன்னைக்கு உன்னோட ஃபங்க்ஷனை பற்றி பேசிட்டு இருந்தோம். நான் இப்போ பேசுறது வந்து ஜீவாவோட நிச்சயதார்த்தத்தை பற்றி.
ஓ, ஜீவாவோட நிச்சயதார்த்தத்தை பத்தியா?
ஆமாண்டா, அவன் நிச்சயதார்த்தத்தை எல்லாரும் சேர்ந்து தானே பண்ணணும். அவனுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு அந்த தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை பெருசாக பண்ணலான்னு இருக்கோம். அதான் அவன் ஃபங்க்ஷனை ஃபர்ஸ்ட் முடிச்சுக்கலாம்.
ம் சரிம்மா.
ஆ அதை பற்றி பேசுறதுக்கு தான் கூப்பிட்டேன். ஏன்னா அந்த ஃபங்க்ஷனை நம்ம தான் முன்ன நின்று நடத்தணும். எல்லாருக்கும் புரியுதா?
புரியாம எப்படி இருக்குமா? தம்பி முறைப்படி கல்யாணம் பண்றான், அப்ப முறைப்படி நம்ம தானே எல்லாம் நின்னு நடத்தணும். மத்தவங்கள மாதிரி அவன் கல்யாணம் பண்ணா.
ஏம்மா முறைப்படினா முன்னாடியே வளகாப்புக்கு ரெடி பண்ணிட்டு கல்யாணம் பண்ணி இருந்திருக்கணுமோ?
ஐயோ தேவையா இது உனக்கு?
ஏய்
பின்னனையா இது முறைப்படி நடக்கிற கல்யாணமா சொல்லு? இதான் பைத்தியக்காரத்தனமான கல்யாணம். ஏன் கொழுந்தனாரு கல்யாணம் ஆகி அந்த பிள்ளைய தப்பா பார்க்காம இருக்காரு. ஆனா இங்க ஒருத்தன் வளகாப்புக்கு ரெடி பண்ணிட்டே கல்யாணம் பண்றான். அவன் உன் தொம்பி லிஸ்ட்ல வரானா?
ஏய், வர வர அவன் முன்னாடி உனக்கு வாய் அதிகமாயிருச்சு என்ன?
ஐயோ, இந்த ஆள் கேட்கற தோரணே சரியில்லையே. இந்த ஆளுகிட்ட நிக்கிறோம், கொஞ்சம் பார்த்தே நிப்போம். அடிச்சிட கிடிச்சிட போறான்.
ஓ, ஜீவா சித்தப்புக்கு கல்யாணமா? என்ன சித்தப்பு, எல்லாரும் வருஷ வரிசையா கல்யாணம் பண்றாங்க, அடுத்தது உன் கல்யாணமா?
ஏய்
வெக்கப்படாத சித்தப்பு, வெக்கப்படாம சொல்லு. ஜீவா சித்தப்புக்கு அடுத்தது உனக்கு தானே கல்யாணம்.
ஏ குட்டி, நீ வயசுக்கு தகுந்த பேச்சா பேசுற.
ஏன் சித்தப்பு, நான் அப்படி என்ன பேசிட்டேன்? நைட் ஆயிருச்சு, பின்ன நைட் இப்படிதானே பேசுவேன். ஏன்னா நைட்டு தானே யார் யாரெல்லாமோ ஃபோன் பண்றாங்க அத்தான் அத்தான்ட்டு.
ஆனா குட்டி, அவ அத்தான் கூப்பிட்டதால உன்கிட்ட நான் படுற பாடு இருக்கு பத்தியா, அது அவளுக்கு தெரியுதே இல்லையோ, அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். காலையில தான் சின்ன பிள்ளை மாதிரி இருக்க, நைட் ஆனா குட்டி சாத்தா மாதிரி மாறிடுற.
சித்தப்பு அப்படி சொல்லாத சித்தப்பு, மனசு வலிக்குது.
அப்போ வாயை மூடிட்டு அவங்க சொல்றத கேளு என்ன?
ஆ சரி சரி, கேப்போம் கேப்போம்.
டேய் ஏன்டா குடும்பத்துல எல்லாரையும் ஒன்னா வச்சு ஒரு விஷயத்த பேசலான்னு பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது தான் கேட்கணும் போல.
ஏமா உண்மையை சொன்னா சில பேருக்குலாம் வலிக்குதோ?
அம்மா நான் திரும்பவும் சொல்றேன், முறைப்படி நடக்கிற கல்யாணம்னு எதை வச்சு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் வாயை மூடிட்டு இருந்தா நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்களே பேசுங்க, நான் தூர போயிருவேன்.
டே மித்ரன், தூர போறதுக்கு தான் உன்னை கூப்பிட்டு இருந்துச்சா? இவனும் ஒருத்தரமா ஒரு பஞ்சாயத்தை முடிக்கிறதுக்குள்ள இவனும் பஞ்சாயத்தை கூட்டிடுவாங்க. முதல்ல என்ன சொல்ல வரோங்கிறத அதை கேளுங்க, அந்த பஞ்சாயத்தெல்லாம் அப்புறம் பேசுங்களே.
சரி சரி சொல்லுங்க.
நாளைக்கு ஜீவாவுக்கு நிச்சயதார்த்தம் வைக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம். அதனால நாளைக்கு யாருமே ஆபீஸ்க்கு போக வேண்டாம். டேய் நீ போவாத, மித்ரன் நீயும் போவாத, எல்லாருமா சேர்ந்து தான் அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். அப்படி உங்களுக்கு ஏதாவது முக்கியமான வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா நைட்டுக்குள்ள யார்கிட்டயா சொல்லி அந்த வேலையெல்லாம் பார்த்து முடிங்க. ஏன்னா நாளைக்கு என்ன வேலையா இருந்தாலும் வீட்டில் தாண்டா இருக்கணும். அதே மாதிரி மித்ரன், உன் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனுக்கும் எல்லாரையும் கூப்பிடலான்னு இருக்கோம். எல்லாரையும் கூப்பிடும்போது சிவானி வீட்லயும் கூப்பிடணும். ஏன்னா ஜீவாவுக்கும் சிவானிக்கும் கல்யாணம் ஆக போகுது. சிவானி வீட்டில் கூப்பிடணும்னா அவங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணாதான் கூப்பிட முடியும். நிச்சயதார்த்தம் பண்ணாம கூப்பிட்டோம்னா அதுக்கு முன்னாடி கூப்பிட்டா நல்லா இருக்காது. அதனால தான் முன்னாடி அவனுக்கு நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாமேன்னு அதை ஃபிக்ஸ் பண்ணிருக்கு. ஏன்னா மித்ரனுக்கு பண்ண போற தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை நல்லா பெருசா பண்ணணும்டா.
அம்மா, அப்போ சிவானி வீட்டுல எல்லாரையும் கண்டிப்பா கூப்பிடணுமா?
ஆமாடா கூப்பிடணும்ல, ஏன்னா நம்ம சம்மந்தி இல்ல. அதனாலதான் நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு உனக்கு அந்த தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை வைக்கலாம்னு வச்சிருக்கு. ஏன்னா இதை பண்ணாதான் அவங்கள கூப்பிட முடியும்.
அப்பனா ஃபர்ஸ்ட் நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனே நடத்துங்க. ஏன்னா கண்டிப்பா தாலி பிரிச்சு கொடுக்குற ஃபங்க்ஷனுக்கு அவங்கள கூப்பிட்டே ஆகணும்.
அவங்கள கூப்பிடுறதுல இவர் ஏன் இவ்வளோ ஆர்வமா இருக்காரு?
என்ன பிரியா, சிவானி வீட்டுல இருந்து எல்லாரும் வரணும் தானே? ஏன்னா அவ உன் தங்கச்சி தானே.
எல்லாரும் வரணும் தான் சார்.
சரி சரி, சோகமாவாத. உன் பிரச்சனை என்னன்னு புரியுது. உன் பிரச்சனையை பத்தி அப்புறம் பேசுவோம்.
ஆமா, இப்போ எதுக்கு இவர் என்கிட்ட கொஸ்டின் கேட்டாரு, அவரே ஆன்சர் பண்ணிட்டாரு?
பிரியா, நான் ஒன்னும் உன் பிரச்சனை பத்தி தெரியாமலாம் இல்ல. இந்த ஃபங்க்ஷனுக்கு யார் யாரெல்லாம் கூப்பிட்டா நீ சந்தோஷப்படுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சிவானி வீட்டுல கூப்பிட்டா கண்டிப்பா உங்க அப்பா வந்துருவாரு. உனக்கு அவரை பிடிக்குமோ இல்லையோ, அப்பாங்கிறதுக்காக அவர் வந்துருவாரு. இனிமேல் உங்க அம்மாவை மட்டும் தான் கூப்பிட்டா போதும். அந்த வேலையை மட்டும் பார்த்தாலே உனக்கு சந்தோஷம்தான். பிரியா.
சார், வாயில வாஸ்து சரியில்லை சார்.
ஐயோ, அவளே பயந்துட்டா. சரி விட்டுருவோம்.
அம்மா, ஜீவாவோட நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனை நல்லா தாம் தூம்னு பண்ணிடலாமா? செலவு எல்லாத்தையும் கூட நான் ஏத்துக்கிறேன். தம்பி அவரை போயிட்டான், அவனுக்கு பண்ணாம செலவு யாருக்கு பண்ண போறோம்?
ஆமா ஆமா, தம்பிக்கு பண்ணாம வேற யாருக்கு பண்ண போறோம்? ஏமா, இந்த தம்பிக்கு பண்ற மாதிரி என் தாலி பிரிச்சு கொக்குறதுக்கு ஆகுற செலவையும் அண்ணனே பண்ண சொல்லிருங்க.
ஏய், நீ முதல்ல என் தம்பியே கிடையாது.
ஆனா அப்படி எதுவும் பண்ண முடியாது பிரதர். ஏமா நீயே சொல்லு, அப்படி எதுவும் பண்ண முடியாது இல்லம்மா? ஏன்னா என்னையும் அவனையும் நீ தானே பெத்த. சாட்சிக்கு அம்மா இருக்காவ. அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனை? பக்கத்து வீட்டு தம்பி ஃபங்க்ஷன்னா பண்ணுவாங்களாம், கூட வந்து தம்பிக்கு பண்ணா என்ன? பண்ணட்டும் பண்ணட்டும்.
ஏண்டா என்ன பண்ண சொல்றிய? உன்கிட்ட காசு இல்லையா, பணம் இல்லையா?
ஐயோ பிரதர், எல்லாம் இருக்கு. எல்லாம் இருந்தாலும் அண்ணன் பண்றது மாதிரி வருமா?
டேய் வேணாண்டா. அம்மா நீ தான் என்கிட்ட பேச மாட்டால, பின்ன எதுக்குடா என்கிட்ட வந்து பேசுற?
ஆமால, நான் உன்கிட்ட பேச மாட்டேன்ல. அம்மா நீயே அவன்கிட்ட சொல்லு.
கொழுந்தனாரே.
அண்ணி
பின்னிட்டீங்க கொழுந்தனாரே, பின்னிட்டீங்க. மனசுல உள்ள பாரமே தீர்ந்து போச்சு தெரியுமா?
அப்படியா? Thanks அண்ணி.
பாரமா திந்து போச்சு பாரம். உள்ளவா வாயிலே குத்துறேன.
நான் இன்னைக்கு ரூம்ல வந்து தூங்குனா தானே? அத்தை, இன்னைக்கு நான் உங்க ரூம்லயே தூங்கிக்கிறேன்.
கடவுளே, இது குடும்பமா என்னன்னு தெரியலையே. இதுங்க பேசுற ஒன்னத்தையும் காதுலயே வாங்க முடியலையே. ஏன் குட்டி, ரெண்டு குடும்பமா பேசும்போதே காதுல வாங்க முடியல, இதுல நாலு குடும்பமா பேசுச்சுன்னா எப்படி குட்டி காதுல வாங்க முடியும்?
நாலு குடும்பமா? ஏன் சித்தப்பு நாலு குடும்பம்னு நீ எப்படி சொல்ல வர? ஜீவா சித்தப்பு இப்ப கல்யாணம் பண்ண போறாவ, அப்படியும் பார்த்தாலும் மூணு குடும்பம் தானே வரும். அப்போ உன் கல்யாணம். ஏன் சித்தப்பு தாலி பிரிச்சு கொடுக்குற ஃபங்க்ஷனுக்கு எனக்கு தெரியாம வாழை கூட்டிட்டு வர போறியோ?
அடியே குட்டி.
சித்தப்பு நாலாவது குடும்பம்னா அதுதானே சித்தப்பு.
ஆனா குட்டி, நான் எப்படி பேசினாலும் லாக் பண்ணிடுறேன்னு. நீலாம் ஸ்கூல் தான் படிக்கிறியா, இல்ல எங்க குடும்பத்துல தான் பிறந்தியா, இல்லன்னா ஹாஸ்பிட்டல்ல இருந்து மாத்தி தூக்கிட்டு வந்துட்டோமா?
சித்தப்பு, இது எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான். நீ ஏன் சித்தப்பு, நான் உன் அண்ணன் பொண்ணு. வேணும்னா நீயே பாரு, உன்ன மாதிரி தானே நானும் வாய் பேசுறேன். நீ பெரிய சித்தப்புவ கலாய்க்கிற, நான் உன்ன கலாய்க்கிறேன், அவ்வளவுதான். சொல்ல போனா நீ பெரிய சித்தப்புவ ரொம்ப ஓட்டுற தெரியுமா, அதுல நான் கொஞ்சம் கம்மி என்ன?
ஆமா என்ன, அதுவும் சரிதானே.
அத சொல்லு. அத விட்டுட்டு நீ மாட்டுக்கு கேள்வி கேக்குற.
குட்டி, இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாவே பேசு குட்டி, மானம் போகுது.
சித்தப்பு, நானும் ட்ரை பண்ண தான் செய்யறேன், ஆனா முடியலையே.
டேய் மித்ரன், ரகு சொல்றத நல்லா கவனிச்சுக்கிட்டீங்களா?
அம்மா கவனிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனா நான் சொன்னது நீங்க கவனிச்சீங்களா?
டேய் மித்ரன், அமைதியாருடா. நாங்க ஒரு கதை பேசலான்னு வந்தா உங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு ஊரே கூட்டிருவிய போல. சொல்றத கொஞ்சம் புரியபடி கேளுங்க, உங்க விஷயத்த அப்புறம் பேசிக்கலாம்.
சரி சரி சொல்லுங்க.
நாளைக்கு ஜீவாவுக்கு நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன், அதனால யாருமே ஆபீஸ்க்கு போக வேண்டாம். முன்னாடியே சொன்ன மாதிரி தான் வேலையெல்லாம் நைட்டோட நைட்டா முடிச்சிருங்க. அப்புறமா காலையில வந்து நின்னுக்கிட்டு அம்மா 5 நிமிஷம் வேலை இருக்கு 10 நிமிஷம் வேலை இருக்குன்னு முடிச்சுட்டு வரேன்னு எவனும் ஓடிடக்கூடாது. ஏன்னா நம்ம குடும்பத்துல உள்ள ஃபங்க்ஷன் நம்ம தான் சேர்ந்திருந்து நடத்தணும். என்னடா சொல்றதெல்லாம் புரியுதா?
அதெல்லாம் புரியுது புரியுது, பண்ணிரலாம்.
ஆமாமா, சூப்பரா பண்ணிடலாம்.
ஆமா ஆமா, இதையும் அன்னை சூப்பரா பண்ணிருவான். தாலி பிரிச்சு கொடுக்குற ஃபங்க்ஷனையும் சூப்பரா அவன் செலவுலயே பண்ணிருவான்.
எம்மா.
டேய் போதும்டா, கிளம்புங்க கிளம்புங்க. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு, நாளைக்கு பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் பண்ணிருங்க. என்ன ஒரு 5 நிமிஷம் உங்களை நிக்க வச்சு பேசினேன், அவ்வளவுதான். போங்க போங்கடா, முதல்ல ரூமுக்கு போங்க. அதுக்குள்ள இதுல ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடாதீங்க.
ஆமா ஆமா, சீக்கிரமா அந்த ஆட்டத்தை கலைங்க. எங்க சின்ன சித்தப்புக்கு வேற போன் வரதுக்கு நேரம் ஆயிட்டு.
போன் வர டைம் ஆயிருச்சா? டேய், இது என்னடா புது பிரச்சனை? அது ஏதோ ஒரு பிரச்சனை. ஆமா, வர வர உனக்கே ரொம்ப காது கேக்குது. டேய், காது கேட்டா என்னடா தப்பு? பிரதர், காது கேக்குறது தப்பு இல்ல, ஆனா என் விஷயம் மட்டும் கிளியரா கேக்குதே, அதனாலதான் கொஞ்சம் அமைதியா இரு பிரதர். அண்ணா அங்க பாரு, அண்ணி உன்னை காணலன்னு தேடுறாங்க பாரு. அண்ணி என்ன இருக்கான், காணாமலாம் போகல, கூட்டு போங்க. டேய் போங்க பிரதர் போங்க, அண்ணி கூப்பிடுறாங்கல்ல பாவம், போங்க போங்க.
பிரியா.
ஆ சார்.
என்ன பிரியா சோகமாவா இருக்க?
ஆமாம் சார், நான் சோகமாக தான் இருக்கேன்.
ஐயோ கடவுளே, காலையில இருந்து நீ சோகமா இருக்கான்னு பீச்சுக்கெல்லாம் போய் காட்டிட்டு கூட்டு வந்தல பிரியா, அப்புறமா சோகமா இருக்க?
சார் நான் என்ன குழந்தை பிள்ளையா பீச்சை காட்டி கூட்டிட்டு வந்தா சமாதானம் ஆகுறதுக்கு?
அப்படி இல்லம்மா, பின்ன உன்னை எப்படி சமாதானப்படுத்துறது? சமாதானப்படுத்தி அடுத்த லெவலுக்கு போலான்னு பார்த்தா நீ தான் போர்வையை மூஞ்சோட போத்திக்கிட்டு படுத்துக்கிறிய. அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி சமாதானப்படுத்த சொல்ற? நம்மளும் சும்மா சும்மா பேசலாம்னு சொன்னாலும் நீ ஒத்துக்க மாட்ற. உடனே விட்டா போதும்னு வெளியே ஓடி போயிடுற. சரி ரூமுக்கு வந்து பேசலாம்னு பார்த்தாலும் போர்வையை போட்டு மூஞ்ச முடிக்கிற. அப்படி இருக்கும்போது உன்னை இப்படி தானே சமாதானப்படுத்த முடியும்? வேணும்னா உன்னை பீச்சுக்கு கூட்டு போலாம், கோயிலுக்கு கூட்டு போலாம், கோயில போய் மெட்டி போடலாம், இதை தான் பண்ணலாம். வேற என்னமா பண்ண முடியும்? வேணும்னா ஒண்ணு, நீ என்னைக்கு என்ன கடைக்கண் பார்வை பாக்குறியோ அப்பதான் வேற மாதிரி சமாதானப்படுத்த முடியும். அது வரைக்கும் இப்படிதான் உன்னை கூட்டு போய் கடலை காட்ட முடியும், ஆபீஸ காட்ட முடியும், கேபினை காட்ட முடியும். வேற எதையும் காட்டி உன்னை சமாதானப்படுத்த முடியாதுன்னு.
சார் நீங்க ரொம்ப தான் பண்றீங்க என்ன?
பிரியா, நான் ரொம்ப பண்றேனா நீ ரொம்ப பண்றியா சொல்லு. நீ புரிஞ்சுட்டு பேசுறியா இல்ல புரியாம பேசுறியா அத முதல்ல சொல்லு.
சரி சார், நான் புரிஞ்சுக்கிறேனே வச்சுக்கோங்க. எங்க நீங்க என்ன சமாதானப்படுத்துங்க பார்க்கலாம்.
என்ன பிரியா இப்படி திடுதுப்புன்னு சொல்லிட்ட? ஐயோ எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே.
சார் எங்கேயும் ஓட வேண்டாம், நீங்க இங்கேயும் உட்காந்து சமாதானப்படுத்துங்க.
இல்ல பிரியா, நான் கேள்விப்பட்டிருக்கேன், பொண்டாட்டியே சமாதானப்படுத்தணும்னா கடைக்கெல்லாம் போயிட்டு வரணும்.
கடைக்கா? கடைக்கு எதுக்கு போயிட்டு வரணும்? சார் நீங்க தானே சொன்னீங்க வேற மாதிரி போயிட்டா நான் ரூம்லயே சமாதானப்படுத்திடுவேன்னு. ஆனா இப்போ கடைக்கு போகணும்னு சொல்றீங்க.
ஆமா பிரியா, நான் தான் சொன்னேன், ரூம்ல வச்சு சமாதானப்படுத்துறதுக்கும் சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வேணும்.
என்ன விஷயம் வேணும் சார்? சும்மா தேவையில்லாமலாம் பேசாதீங்க என்ன.
பிரியா தேவையோட தான் பேசுறேன். நீ வேற என்ன திடுதுப்புன்னு சமாதானப்படுத்துங்கன்ட்ட. ஆனா சமாதானப்படுத்துறதுக்கு அதெல்லாம் வேண்டாமா? பூவு அல்வா.
ஏன் சார், யார் எத்தனை கம்பெனிக்கு எம்டியா இருந்தாலும் டாபிக்னு வரும்போது பூவையும் அல்வாவும் தான் தேடுறாங்க என்ன?
ஆமா பிரியா, ஆமா, அது நம்ம தமிழ்நாட்டோட கல்ச்சர், அது மாத்தக்கூடாது.
சார் என்னதான் கல்ச்சரா இருந்தாலும் இது உங்களுக்கு ஓவரா தெரியலையா சார்?
தெரியலையே பிரியா, நீ வேற சமாதானப்படுத்துங்கன்னு சொல்லிட்ட. கடை பூட்டி இருப்பானா? நான் வேணா போயிட்டு வரட்டுமா?
சார் ரொம்ப வாய் பேசுறீங்க என்ன, வாயை மூடுங்க.
வாய மூடன்மா பிரியா, வாய மூடிட்டு நான் கம்முன்னு தானே வந்து கதை கேட்டேன். சொல்லு, கம்முன்னு தானே கதை கேட்டேன். நீ தானே சொன்ன திண்ணையில கடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்த வாழ்வு மாதிரி என்னை இப்பவே சமாதானப்படுத்துங்க, இந்த நிமிஷமே ரூம்ல சமாதானப்படுத்துங்கன்னு சொன்னேன். இப்ப என்னன்னா இப்படி மாத்தி பேசுற பிரியா?
சார் போதும்னா, நானும் நான் சோகமா இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
ஐயோ பிரியா, அந்த முடிவை மட்டும் எடுத்துறாத. நீ நாளைக்கு வரைக்கும் சோகமாரு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. இப்ப வேணா நீ போர்வை போத்திட்டு தூங்குமா, நாளைக்கு இதே மாதிரி சோகமாரு, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறேன்.
சார் உண்மையாலுமே உங்களுக்கு இப்படிலாம் பேச தெரியுமா?
எல்லாருக்கும் இப்படிதாம்மா பேச தெரியும், ஆனா யாரும் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. ஒரு நேரம் வரும்போது வெளியே காட்ட வேண்டிய சுச்சுவேஷன் வரும்போது காட்டி தான் ஆவாங்க.
சரி சார், காட்டின வரைக்கும் போதும், நீங்க போய் தூங்குறீங்களா?
என்ன பிரியா தூங்குன்ட்ட?
சார் நீங்க தானே சொன்னீங்க இப்ப தூங்கு, நாளைக்கு வரைக்கும் சோகமா இருன்னு. நான் சோகமா இருக்கேன். நாளைக்கு என்னவோ நாளைக்கு பாத்துக்கலாம்.
அப்போ பிரியா நாளைக்கு நான் ஓகேவா?
சார் எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன்.
பிரியா என்ன சொன்ன வேகத்துல போர்வை இழுத்து மூடிட்டா?
சார் நான் தூங்கிட்டேன்.
ஆமா, தூங்குறவங்க தூங்கிட்டேன்னு சொல்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பிரியா.
சார் இருந்தாலும் நீங்க இப்படி பேசுறது நல்லா இருக்கு தெரியுமா?
நல்லா இருக்குதா?
<laughs>
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகளுன்னோடு கழியுமா? தொடவும் கூடாத படவும் கூடாத இடைவெளி எப்போது குறையுமா? உன்னை அன்றி வேறொரு நினைவில்லையே, இனி எந்த ஊனுயிர் எனதில்லையே, தடையில்லை சாவிலுமே உன்னோடு வர. கண்கள் இரண்டால், உன் கண்கள் இரண்டால் என்னை கட்டி எழுத்தாய் எழுத்தாய் போதாதென.